அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீரிலிருந்து சூரா அந்நப பகுதி நான்கை இன்று கவனிப்போம் இன்ஷா அல்லாஹ். மறு உலகு தோன்றிவிட்டது. அந்த உலகின் காட்சிகள் அடுத்து வருகின்றன. முதலில் நரகம். நரகம் எனும் தண்டனையின் உலகு. இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா. நிச்சயமாக நரகம் மிகுந்த கண்காணிப்புடன் காத்திருக்கிறது. லித்தாகீன மஆபா. வரம்பு மீறி வாழ்ந்தோர் மீண்டும் வருமிடம் அதுவாகும். லாபிசீன ஃபீஹா அஹ்கா அஹ்காபா. அங்கு அவர்கள் நீண்ட நெடுங்காலங்கள் த தங்கி விடுவர். லா யசூகூன ஃபீஹா பர்தவ் வலா ஷராபா. லா யதூகூன ஃபீஹா பர்தவ் வலா ஷராபா. அங்கு கொதிக்கும் நீரையும் வலியும் சீலையும் தவிர குளிரையோ குடிபானத்தையோ அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். இல்லா ஹமீமவ் வ அஸ்ஸாகா. இரண்டு ஆயத்திலையும் கருத்தை தான் நான் வாசித்தேன். இருபத்தி நாலு இருபத்தைந்தாவது ஆயத்துக்கள். ஜஸா அவு விஃபாக்கா. இது குற்றங்களுக்கு ஏற்ப அமைந்த கூலியாகும். இருபத்தி ஆறாவது வசனம். இது அடுத்த உலகின் ஒரு பகுதி. உலகின் பயங்கர குற்றவாளிகளின் நிரந்தர வாழ்விடம் இது. எனினும் இங்கே நான் காண்பது அது பற்றியதொரு சுருக்க விளக்கத்தையே ஆகும். இருபத்தி ஓராவது வசனம். நிச்சயமாக நரகம் மிகுந்த கண்காணிப்புடன் காத்திருக்கிறது. தீமைகளும் குற்றங்களும் செய்வோர் ஒருபோதும் தப்பித்து கொள்ள மாட்டார்கள். சில போது இந்த உலகில் அவர்கள் தண்டனை பெறாது போகலாம். அதன் பொருள் அவர்கள் தப்பித்து விட்டார்கள் என்பதல்ல. அங்கே நரகம் தண்டனையின் உலகு இருக்கிறது. அது எப்போதும் இத்தகையவர்களை கண்காணித்து காத்து நிற்கிறது. அவர்கள் அந்த நரக உலகின் பிடியிலிருந்து ஒருபோதும் தப்பித்து கொள்ளப் போவதில்லை. அரபு மொழியின் பின்னணியிலிருந்து இவ்வசனத்திற்கு இன்னொரு கருத்தையும் கொடுக்கலாம். அரபு மொழி சொற்ற சொற்கட்டமைப்பில் மிர்சாத் என்ற சொல் இடத்தை குறிக்கும் பெயர்ச்சொல் வடிவத்தை கொண்டுள்ளது எனவும் கொள்ளலாம். அப்போது அதன் பொருள் கண்காணித்து காத்திருக்கும் இடம் என்றமையும். இந்நிலையில் வசனத்தின் விளக்கம் பின்வருமாறு அமைகிறது.
நரகம் குற்றவாளிகள் வந்து செல்லும் நிலையை ஒளிந்து கண்காணித்து காத்திருக்கிறது. அவர்கள் வந்து செல்கையில் அவர்களை அது பிடித்து கொள்கிறது. குற்றவாளிகள் தம் புலன்களுக்கு அப்பால் மறைந்துள்ள நரக உலகை கண்டு கொள்வதில்லை. எனவே அவர்கள் எக்க எக்கவனமுமின்றி குற்றச் செயல்களில் தொடர்ந்து ஈட்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நரக உலகம் அவர்களை நோக்கி இருக்கிறது. அவர்களை பிடிக்க மிகுந்த முனைப்போடு நிற்கிறது. எனவே மனிதர்கள் இப்பிரபஞ்ச கட்டமைப்பை ஆழ்ந்து நோக்க வேண்டும். அதனுள்ளே மறைந்துள்ள உண்மைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். காத்திருந்தது, கண்காணித்தது என்பன இங்கு வந்த பிரயோகங்கள். ஆனால் நரகம் உண்மையில் காத்திருத்தல், கண்காணித்தல் பணியை செய்யக்கூடியதல்ல. ஏனெனில் அது உயிர் பொருளின் வேலை, ஓர் அறிவார்ந்த பணி. அல் குர்ஆன் இங்கே கருத்தை உருவகப்படுத்தி விளக்கியுள்ளது. உருவகப்படுத்தல் கருத்தை உயிரோட்டமாக்கும். அல் குர்ஆனில் இவ்வகை பிரயோகங்களை நிறையவே காணலாம். இப்போது சூரா பொதுவாக அங்கு செல்வோர் யார் என்பதை வரையறுத்து கூறுகிறது. வரம்பு மீறி வாழ்ந்தோர் மீண்டு வரும் இடம் அதுவாகும். வசனம் இருபத்தி ரெண்டு. வரம்பு மீறி வாழ்ந்தோர் என்று மொழிபெயர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள பிரயோகத்தின் அரபு பதம் தாகின் ஆகும். தகா துகியான் என்பதே இச்சொல்லின் வேர் சொல்லாகும். இச்சொல்லின் நேரடி பொருள் அளவு மீறல், வரம்பு மீறி செல்லல் என்பதாகும். பெரும் குற்றச் செயல்களில் ஈடுபடலுக்கே இச்சொல்லை அல் குர்ஆன் பாவிக்கிறது. உதாரணமாக கீழ்வரும் வசனங்களை அவதானிக்க. ஆம், மனிதன் தன்னை எவரிலும் தேவையுமற்றவன் என கருதி கொண்டமையால் வரம்பு மீறி நடக்கிறான். சூரா அல் அலக் தொண்ணூற்றி ஆறாவது அத்தியாயம் ஆறாவது ஏழாவது வசனங்கள். யார் வரம்பு மீறி உலக வாழ்வையும் மேலாக கொண்டு வாழ்ந்தாரோ நரகமே அவரது புகலிடமாக அமையும். சூரா அல் நாசிஆத் எழுபத்தொன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழு தொடக்க முப்பத்தி ஒன்பதாவது வசனம் வரை. ஆம், சமூத், ஃபிர்அவுன் என்ற ஆதிக்க உணர்வு கொண்ட சமூகங்களை விளக்கி அல் குர்ஆன் கூறுகிறது. அவர்கள் பல நாடுகளிலும் வரம்பு மீறலில் ஈடுபட்டனர். அங்கே அதிகமான சீர்கேடுகளை செய்தனர். சூரா அல் ஃபஜ்ர் அறுபத்தொன்பதாவது அத்தியாயம் பதினொன்று பன்னெண்டாவது வசனங்கள். இவ்வாறு பாவச் செயல்களில் மூழ்கி போனோர் வரம்பு மீறி சென்றோருக்கான உலகமே அது. அவர்கள் இங் இங்கிருந்துதான் போனார்கள் என்பது போல் அல் குர்ஆன் இங்கே மீண்டு வரும் இடம் எனச் சொல்கிறது. ஆனாலும் உண்மை அதுதான். ஏனெனில் உலக வாழ்வென்பது மிகச் சொற்ப காலம். அது ஒரு சாதாரண பிரயாணத்தை ஒத்தது. மறுமைதான் உண்மை உலகு. அங்குதான் மனிதன் நிரந்தரமாக வாழ வாழப்போகிறான் என அல் குர்ஆன் சுட்டுவதாக இதனை கொள்ளலாம்.
இந்த கருத்து பின்னணியில் அடுத்த வசனம் அமைகிறது. வசனம் இருபத்தி மூன்று. அங்கு அவர்கள் நீண்ட நெடுங்காலங்கள் தங்கிவிடுவர். அவர்கள் அவர்களது வாழ்விடம் அது. நீண்ட நெடுங்காலம் அங்கே தங்கி அவர்கள் வாழ்வார்கள். தண்டனை சிறியது என கொண்டாலும் நீண்ட காலம் தொடர்ந்து அது கொடுக்கப்பட்டால் சகிக்க முடியாததாகவும் வேதனை மிக்கதாகவும் அது இருக்கும் என்பது விளக்க தேவையில்லாதது. தண்டனையும் மிக கடுமையாக இருந்து நீண்ட நெடுங்காலமும் அது நீடித்தால் நிலைமையின் பயங்கரத்தை விளக்க வேண்டியதில்லை. இதுவே இந்த உலகின் நரகத்தின் நிலை. ஜஹன்னம் நரகம் என்ற வார்த்தையும் அது நீண்ட நெடுங்கால வாழ்வு என கூறியதுமே தண்டனையின் பாரதூரத்தன்மையை விளக்கப் போதுமானது. எனினும் அந்த நரக தண்டனையின் சிறியதொரு பகுதியை சூரா தருகிறது. இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது வசனங்கள். அங்கு கொதிக்கும் நீரையும் வலியும் சீலையும் தவிர குளிரையோ குடிப்பானத்தையோ அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். வெப்பம் எப்போதும் கடும் வெப்பம். குளிரை அனுபவிக்கவே முடியாததோர் உலகம் அது. குடிப்பதற்கு கிடைக்கும் பானமோ கொதித்து பொங்கும் நீர் அல்லது சீல், வெந்த உடம்பிலிருந்து வழியும் நீர். வாய்க்கு கிட்டவாகவேனும் அதனை கொண்டு செல்ல முடியுமா? இதுதான் அங்குள்ள நிலைமை. வேறு தண்டனைகளை பற்றி சூரா விவரிக்கவில்லை. ஆயினும் இந்த இரண்டுமே போதும். கடும் வெப்பத்தில் உழல வேண்டும், கிடைக்கப் போவதும் கொதிக்கும் நீரும் சீலுமேயானால் அனுபவிக்கப் போரும் போகும் பயங்கர வேதனையை விளக்க தேவையில்லை. தண்டனை பற்றிய இந்த விளக்கத்தை சூரா கீழ்வருமாறு முடிக்கிறது. இருபத்தி ஆறாவது வசனம். இது குற்றங்களுக்கு ஏற்ப அமைந்த கூலியாகும். குற்றச்செயல்களுக்கு ஏற்ப அமைந்த கூலி இது. தண்டனை அவர்களது குற்றச்செயல்களின் தரம், பாரதூரம், அவை ஏற்படுத்திய பாதிப்புகள் என்பவற்றுக்கேற்பவே அமைந்திருக்கும். அல்லாஹ் மிக உயர்ந்தவன், மிக நுண்ணிய நீதியாளன், தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை விட்டு அப்பாற்பட்டவன், இரக்கமும் கருணையும் கொண்டவன். எனவே அவனது செயற்பாடு இவ்வாறுதான் அமைந்திருக்கும். இங்கு தண்டனை தாகீன் என்ற வரம்பு மீறியோருக்கு, குற்றச் செயல்களை ஆதிக்க உணர்வுகளோடு புரிந்தோருக்கு, பாவச் செயல்களில் வரம்பு மீறி சென்றோருக்கானது என சூரா ஏற்கனவே விளக்கியதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மனிதர்களில் ஒரு சாரார் இத்தகைய பயங்கர நரகை, தண்டனை உலகை தமது இருப்பிடமாக ஆக்கிக் கொள்கிறார்கள். இது உண்மையில் ஆச்சரியமானது. எந்த மனிதனும் அவ்வுலகுக்கு விரும்பி செல்லப் போவதில்லை. அடுத்து சூரா விவரிப்பது இக்கருத்தையே.
நரகை நோக்கிய பயணம் ஏன்? இன்னஹும் கானு லா யர்ஜூன ஹிசாபா. அவர்கள் கேள்வி கணக்கை எதிர்பார்க்கவில்லை. வகத்தபு பி ஆயாத்தினா கித்தாபா. அவர்கள் எமது அத்தாட்சியில் பொய்யென வன்மையாக கூறி வந்தனர். வகுல்ல ஷைஇன் அஹ்சைனாஹு கிதாபா. நாம் அனைத்தையும் எண்ணி கணக்கிட்டு எழுத்துருவில் ஆக்கி வைத்தோம். ஃபதுகு ஃபலன் நஸீதக்கும் இல்லா அஸாபா. ஆம், சுவையுங்கள், தண்டனை தவிர வேறெதனையும் நாம் கூட்டித்தர மாட்டோம். இருபத்தேழு இருபத்தெட்டாவது வசனங்கள். அவர்கள் கேள்வி கணக்கை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் எமது அச்சாட்சிகள் அத்தாட்சிகள் பொய்யென வன்மையாக கூறி வந்தனர். விசாரணை ஒன்றிற்கும் அங்கே தமது செயல்களுக்கு கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும் என்று அவர்கள் நம்பவில்லை. எனவே அதனை ஒட்டிய செயல்களும் அவரிடம் தோன்றவில்லை. இங்கு இக்கருத்தை விளக்க பிரயோகித்த பிரயோகித்த எதிர்பார்த்திருக்கவில்லை என்ற சொல் மிகவும் நுணுக்கமானது. அதற்கான அரபு பதம் லா யர்ஜூன் என்பதாகும். இச்சொல்லின் அடிப்படை பொருள் விருப்பத்தோடு எதிர்பார்க்கவில்லை என்பதாகும். இன்னொரு உலகை ஒரு மனிதன் கட்டாயம் எதிர்பார்க்க வேண்டும். தீமைக்கு உரிய கூலி கிடைக்க வேண்டும், நன்மைக்கு அதற்குரிய கூலி கிடைக்க வேண்டும். அந்த வகையில் ஒரு முழு விசாரணை, கேள்வி கணக்கு இருப்பது அத்தியாவசியம் என்ற எதிர்பார்ப்பு கட்டாயம் ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டும். ஏனெனில் நீதி, அநீதி, நன்மை, தீமை பற்றிய உணர்வு மனித இயற்கை. இந்த இயல்பான எதிர்பார்ப்பு கூட அவர்களிடம் இருக்கவில்லை என்கிறது இவ்வசனம். அத்தோடு அவர்கள் மிக வன்மையாக அத்தாட்சிகளை மறுத்து வந்தார்கள். அல் குர்ஆன் ஆயாத் என்ற சொல்லே அத்தாட்சியல் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆனின் வசனங்கள் எனவும் இதனை மொழிபெயர்க்கலாம். அவர்களுக்கு முன்னால் பிரபஞ்ச ஆதாரங்கள் அத்தாட்சியல் முன்வைக்கப்பட்டன. அவற்றை கூர்ந்து பார்க்கையில் இன்னோர் உலக வாழ் இருக்க வேண்டும் என்பதனை நன்கு புரிந்து கொள்ள முடியும். பின்னர் இறை வசனங்கள் அவர்கள் முன்னே பேசின. அவற்றுக்கு ஆழ்ந்து செவிமடுக்கும் போது, ஆராய்ந்து வாசிக்கும் போது அவை மனித வசனங்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள முடியுமாக இருந்தது. ஆனால் அவர்கள் நின்று நிதானித்து கவனமாக ஆராயும் போக்கை கொள்ளவில்லை. சிந்தனைக்கு கொஞ்சமும் இடம் வைக்காது சொல்வதில் உண்மை இருக்கலாமா என சற்றேனும் நின்று நிதானிக்காது நிராகரித்தார்கள், சாடினார்கள், பொய் என்றார்கள்.
மனிதர்களில் ஒரு சாரார் ஏன் நரகுக்கு செல்கிறார்கள் என்பதனை அல் குர்ஆன் இங்கு எவ்வளவு நுணுக்கமாக விளக்கியது என்பதனை அவதானிக்க வேண்டும். முதலில் அவர்களிடம் மறுமையின் உன்னத நிரந்தர வாழ்வுக்கான இயல்பான எதிர்பார்ப்பு காணப்படவில்லை. எனவேதான் மறுமையை நிராகரித்தார்கள் என இவ்விரு வசனங்களினதும் போக்கு உணர்த்துகிறது. அத்தோடு மறுமை பற்றிய எதிர்பார்ப்பின்மை, அதனை வன்மையாக நிராகரித்தமை என்பவையே கட்டுமீறி தீமைகள் செய்யும் அவர்களை துண்டித்துவிட்டன, அவர்களை தூண்டிவிட்டன. இதன் விளைவாக முன்னைய வசனங்கள் கூறியவாறு நரகை அவர்கள் தமது வதிவிடமாக கொண்டார்கள். அடுத்து சூரா நிராகரிப்போர் தீமையின் உழண்டு வாழ் உழன்று வாழ்வோர் கவனத்தில் கொள்ளாத ஓர் உண்மையை விளக்குகிறது. அடுத்து சூரா நிராகரிப்போர் தீமையில் உழன்று வாழ்வோர் கவனத்திற்கொள்ளாத ஓர் உண்மையை விளக்குகிறது. இருபத்தி ஒன்பதாவது வசனம். நாம் அனைத்தையும் எண்ணி கணக்கிட்டு எழுத்துருவில் ஆக்கி வைத்தோம். மறுமையை நோக்கியே இவ்வுலகு இயங்கி வருகிறது. அதற்கான ஏற்பாடுகள் இங்கே நடைபெறுகின்றன. அதில் முக்கியமான ஒன்றே மனிதன் பற்றிய பதிவுகளாகும். ஆனால் மனிதன் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதாக தெரியவில்லை. கருத்தோ அர்த்தமோ அற்ற, நீதி அநீதி பற்றிய பிரக்ஞையே அற்ற, சட்டத்தின் ஆட்சியற்ற உலகு இது. நாம் இங்கு எப்படியும் வாழலாம், எதுவும் செய்யலாம், எதற்கும் யாருக்கும் நாம் கணக்கு செல்ல தேவையில்லை என்ற முட்டாள்தனமான எண்ணத்தில், சிந்தனையில் மனிதர்களில் ஒரு சாரார் வாழ்கிறார்கள். ஆனால் இந்த உலகு வெறும் விளையாட்டல்ல, அர்த்தமற்றதல்ல. மனிதன் இங்கு மிக நுணுக்கமாக கண்காணிக்கப்படுகின்றான். எண்ணி கணக்கிட்டு என்ற பிரயோகம் பதிவு தவறாது நுணுக்கமான ஒழுங்கை பெற்றுள்ளது என உணர்த்தி இக்கருத்தையே விளக்குகிறது. எழுத்துருவில் எழுத்துருவில் ஆக்கி வைத்தோம் என்ற வசனம் சாட்சியாக ஆதாரமாக அமையும் வகையில் அது ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது என காட்டுகிறது. இக்கருத்து இக்கருத்தை பின்னால் வரும் சூறாக்கள் இன்னும் தெளிவாக சொல்வதால் அங்கே இதனை விளக்கமாக நோக்குவோம். இப்பகுதியின் இறுதி இறுதியில் அல்லாஹ் நரகில் நுழைந்தோரை விழித்து பேசுகிறான். ஆம், சுவையுங்கள், தண்டனை தவிர வேறு எதனையும் நாம் கூட்டித்தர மாட்டோம். வசனம் முப்பது. முதலில் சூரா நரகை நோக்கிச் செல்வதற்கான காரணத்தை விளக்கி நியாயப்படுத்தியது. பின்னர் செயல்களில் பதிவேடு தயாரிக்கப்பட்டு மறுக்க முடியாத ஆதாரமாக அது முன்வைக்கப்படும் என்பதையும் விளக்கியது. இனி அத்தகைய மனிதர்கள் தமது செயல்களின் விளைவை அனுபவிப்பது தவிர வேறு வழியில்லை.
தண்டனைகள் அனைத்தும் ஒரே முறையில் கொடுக்கப்படுவதில்லை. அவை மெதுவாக ஆரம்பித்து படிப்படியாக அதிகரித்து செல்லும் என தொடர்ந்து செல்லும் தொடர்ந்து சொல்லும் அல்லாஹ் தண்டனை தவிர வேறெதனையும் அவ்வுலகில் எதிர்பார்க்க முடியாது எனவும் கூறுகிறான். மேலே இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் வசனங்களில் விவரிக்கப்பட்ட தண்டனைகள் இந்த வகையில் ஆரம்ப தண்டனையாக இருக்கலாம் என கருத முடிகிறது. நரகவாசிகளே அனுபவிங்கள் என கூறி அந்த உலக வர்ணனையை முடித்தாயிற்று. இனி மறுமை உலகின் அடுத்த பகுதிக்கு சூரா சொல்கிற செல்கிறது. அது வெகுமதியின் உலகு. இன்ஷா அல்லாஹ் சூரா அந்நப தொடர் ஐந்தை அடுத்த வீடியோவில் தொடர்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸா.